சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் உண்மையிலே கொடுத்து வைத்தவர்கள். போன வருஷமும் நான் இதை சொன்னேன், இந்த வருஷமும் இதை நான் சொல்லுவேன், அடுத்த வருஷமும் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பாருங்கள். சிம்மராசிக்காரர்கள் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க தான். ஏன் சொல்கிறேன்னா, அஷ்டம சனி உங்களை போட்டு போன வருஷமே படுத்தி எடுத்துருக்கணும். ஜோசியருங்களுக்கு தெரியும், யார் அதிகமாக ஜாஸ்தி ஜோசியம் பார்க்க வருவாங்கன்னா அஷ்டம சனிக்காரங்களும் ஜென்ம சனிக்காரங்களும் தான் ஜோசியம் பார்க்க வருவாங்க. இன்னும் நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க ஜோசியம் பார்க்கவே வரல. ஏன்னா அஷ்டம சனி உங்களை பாதிக்கலை. அதாவது யாரோ ஒருவருக்கு எப்போதோ ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கோச்சார வேதை அமைப்பு இப்போது நல்ல வேலையாக 7ஆம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால 8ஆம் இடத்துல இருக்கிற சனி வேலை செய்யாமல் இருக்கிறார். வேலை என்னென்ன கெடுதலாக கொடுக்காம இருக்கிறார். ஏதோ ஓரளவுக்கு தள்ளிட்டு போயிடுது. அது இந்த வருஷமும் தள்ளிட்டு போயிடும். ஏன்னு சொன்னால் டிசம்பர் முதல் வாரம் 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அது வரைக்கும் நீங்கள் அட்டமத்து சனியுடைய ஆதிக்கத்தை, கெடுதல்களை, சாதகமற்ற தன்மைகளை, கொடும் பலன்களை அனுபவிக்கவே மாட்டீங்க. இது ஒன்றே போகிறோம் உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குன்றது. அதற்காக நம்ம தாம் தும்னு எதுவும் பண்ண முடியாது இல்லையா?